இன்னைக்கு வரலாற்றுல மிக மிக முக்கியமான நாள். நம்முடைய தாய்நாட்டு மக்கள் எல்லாம் தன்னுடைய தந்தைக்கு பேர் சூட்டி மகிழ்ந்த ஒரு பொன்னாள், மிக மிக அருமையான நன்னாள் இன்னைக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியார் பெரியார் அப்படின்ற பட்டத்தை பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சென்னை மாகாணமாக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தந்தை பெரியார் என்ற பெயரை சென்னையில் கொடுத்தாங்க. அந்த பொன்னால் தான் இன்னைக்கு. நம்ம நாட்டில் தீய பழக்க வழக்கங்கள் இருக்குது பற்றியா, அது மெல்ல எழுந்து மேலேறணும்னு நினைக்கும் போதும், ஜாதி வெறி மத வெறி மக்களுடைய மனசில் அட்டூழியப்படுத்தி நாட்டை சீர்கெடுக்க நினைக்கும் போதும், மூட பழக்க வழக்கங்கள்லாம் மேலே வரணும்னு நினைக்கும் போது, இன்னும் இந்த மாதிரி நம்ம நாட்டில் மக்களை எது எல்லாம் பிரிவுபடுத்துதோ பிளவுபடுத்துதோ, நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடைகள்லாம் இருக்குதோ, மக்களுடைய அறியாமை இருளை தொடர்ச்சி நம்ம எப்போ தூரம் போடணும்னு நினைக்கிறோமோ, இந்த மாதிரியான காலகட்டத்தெல்லாம் தந்தை பெரியார் என்ற பெயர் எல்லாருடைய மனதிலும் துளிர் விட்டு எழும். தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் இந்த மாதிரி பல துறைகளில் முன்னேறி இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இங்கே நடந்திருக்கக்கூடிய அரசியல் மாற்றம். இந்த அரசியல் மாற்றங்களுக்கே விதை போட்டவர் தந்தை பெரியார். பெரியாருடைய வழியில அவர் அறிவின் ஒளியில சுடர்விட்டு எழுந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா தான் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சிகரமான மாநிலங்களா மாத்துறதுக்கு மிக மிக முக்கியமானவர். அவர் எந்த வழியில பயணிச்சு நாட்டு மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சாரோ அதே வழியில தான் தமிழ்நாடு இன்னைய வரையிலும் இருக்கு. எப்பவும் ஒரு தாய் தான் தன்னுடைய குழந்தைக்கு பேர் சூட்டி உள்ள மகிழ்ச்சியால பொங்கி எழுவா. ஆனா இந்த குழந்தை தன்னுடைய தாய்க்கே பெயர் சூட்டிச்சு. சென்னை மாகாணம் இந்த பெயரை நீக்கி தமிழ்நாடுன்னு தமிழ்நாட்டுக்கே ஒரு பெயர் சூட்டிய பெருமை பேரறிஞர் அண்ணா. இந்த அத்தனை பெருமைகளும் யாரை போய் சென்றடையும்னா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை தான். நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் ஜாதி உணர்வுகள், மத உணர்வுகள் இதெல்லாம் இல்லாமல் இருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் எது? இந்தியா இன்னைக்கு வளர்ந்த நாடாக இருக்கே, பொருளாதாரத்தில் கல்வியெல்லாம் முன்னேறி இருக்கே, இது ஒரு காரணமானு கேட்டால் அது கிடையவே கிடையாது. இந்தியா சுதந்திர நாடாகி இந்தியா குடியரசு நாடாகி இருக்கே, இதெல்லாம் ஒரு காரணமானு கேட்டால் இதெல்லாம் மிக முக்கியமான காரணம் இல்லை. அறியாமை இருளிலிருந்து நம்ம விலகி நிற்கிறதும், மூட பழக்க வழக்கங்கள்லேருந்து நம்ம தள்ளி நிற்கிறதும், என்னதான் மற்றவங்க சொன்னாலும் கொஞ்சம் சிந்திக்கிறேன் இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தான். இந்த புராண புழுகு மூட்டைகளில் மூழ்கி மதம் என்ற கட்டுக்கதைகள் என்னென்னலாம் சொல்லி வச்சிருக்கோ இது அத்தனையும் பின்பற்றக்கூடியவங்க இன்றைக்கும் இருக்காங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டால் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரையும் தொட்டு படித்து பார்க்காதவங்க தான் இந்த மாதிரியான வேலைகளை எல்லாமே செய்வாங்க. நம்மளுடைய சிந்தனை இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னதான் ஜாதி மதம் புராணங்கள் சொல்லி மக்கள் மேலே கீழேன்னு சொன்னாலும், டேய் இன்னுமாடா புழுகிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாச்சும் படித்து முன்னேறி வாங்கடான்னு ஒரு கேள்வி கேட்குறேன் பார்த்தியா. இதெல்லாம் தந்தை பெரியார் பிறந்த பிறகுதான் முழுசாக நடந்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அறிவு மூதாட்டி ஔவையார் சொல்லியிருக்காரு, மகாகவி பாரதியார் சொல்லியிருக்காரு, பாரதிதாசன் சொல்லியிருக்காரு, பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட அது ஆணித்தரமாக மக்களுக்கு மிக நெருக்கமாக கொண்டு சேர்த்தவர் தந்தை பெரியார். அதை நடைமுறைப்படுத்தியது முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. இதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இதுதான் உண்மை. மக்களாலையும் சரி, காலத்தாலையும் சரி, இயற்கையாலையும் சரி, அவ்வளவு சீக்கிரமாக சிலதெல்லாம் அழிக்கவே முடியாது. அதில் மிக முக்கியமானது வானம், பூமி, நிலவு, நட்சத்திரம், சூரியன், தமிழ், இந்த மாதிரி நம்ம பல பெயர்களை சொல்லலாம். அதில் ஒரு பெயர் தான் பெரியார், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். இந்த வீடியோ பார்க்குற சில பேரால் இதை பொறுத்துக்க முடியாது. என்ன காரணம்னா, போலியான தமிழ் தேசியம் என்ற பெயரில் உங்கள் மனசெல்லாம் விஷ ஊசி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சமாச்சும் தெளிந்து வாங்க ராஜா. இன்னைக்கு தமிழ் தேசியம் யார் வேணாலும் பேசலாம், தமிழ் தேசியம் தமிழ்நாடு எங்களுக்கு வேணும்னு யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் நாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் தாய்நாட்டு மக்கள். இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய இன்பம், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுதந்திரம், சமத்துவம், சம உரிமை, ஆண் பெண் கல்வி, இது எல்லாத்துக்கும் போராடின மிக முக்கியமான தலைவர் தந்தை பெரியார். இதெல்லாம் சரிச்சு பார்க்கணும்னா தான் இங்கே போலியான தமிழ் தேசியம் ஒன்று எழுந்து வருது. தமிழ்நாட்டுக்கும் பெரியாருக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை. பெரியார் யார் தெரியுமா, பெரியார் எவர் தெரியுமான்னு பல கட்டுக்கதைகளை சொல்லுவாங்க. அதை யாரும் ஒருபோதும் நம்பிடவே நம்பிடாதீங்க. தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். இது இயற்கை அல்ல, இறைவனாலும் மறுக்க முடியாது. இறைவனே இருக்கிறாரா இல்லையா என்கின்ற பெரும் குழப்பம் மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் தந்தை பெரியார் என்பவர் இருந்தார், இந்த மண்ணிலே வாழ்ந்தார். இந்த மக்கள் இன்று அனுபவிக்கக்கூடிய மன மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் தந்தை பெரியார். அவரை போற்றுவோம், வணங்குவோம், அவர் வழி செல்வோம். அறிவும் பகுத்தறிவும் கொழுந்துவிட்டு எரியும், ஒற்றுமை மட்டும் எப்போதும் நிலைத்திருக்கும். அனைத்து மதங்கள் அனைத்து ஜாதிகளையும் கொன்று எழுந்துவிட்ட பிறகு கூட.